ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, IPL 2025 action நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுடைய ஆர்சிபியோட டீம் எப்படி இருக்குது, ஸ்ட்ராட்டஜி என்னெல்லாம் யூஸ் பண்ணோம், ஸோ எப்படியெல்லாம் டீமை வந்துட்டு கவர் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த டைரக்டர் ஆஃப் கிரிக்கெட், அதாவது ஆர்சிபியோட டைரக்டர் ஆஃப் கிரிக்கெட் அண்ட் நம்மளுடைய தினேஷ் கார்த்திக், இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பேசியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்மளுடைய மோ போபட் டைரக்டர் ஆஃப் கிரிக்கெட் அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய தினேஷ் கார்த்திக் பேசினதை பார்ப்போம். ஸோ IPL 2025 ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஸோ ஆர்சிபிக்கு கண்டிப்பாக வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் ஆல் பேசஸையுமே நம்ம கவர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. ஏன்னா நம்மளோட ரிட்டன்ஷனில் மற்ற டீம்ஸ்லாம் வந்துட்டு 4 5ன்னு ரீட்டைன் பண்ணியிருந்தப்போ நம்ம மூணே பிளேயர்ஸை தான் ரீட்டைன் பண்ணி 3 RTM card அப்படிங்கிறத வச்சு தான் உள்ளே போயிருந்தோம். ஸோ 3 பிளேயர்ஸில் ஸோ விராட் கோலி, யாஸ் தயால், அதுக்கப்புறம் வந்துட்டு ரஜத் படிட்டர். ஸோ டோட்டலி ஒரு ஓப்பனர், ஒரு பேஸ் பவுலர், ஒரு அந்த இடத்துல மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயந்தான் இருந்தது. ஸோ இப்போது நம்மளோட பேசஸ் எல்லாமே கவர் ஆயிருச்சா அப்படின்னா, ஸோ IPL 2025ஓட அந்த ஒரு மெகா ஆக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது டே 1ல் நிறைய டீம் ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டு என்ட்ரு ஆகி நிறைய ப்ரைஸ்க்கு பிளேயர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. பட் எங்களோட எய்ம் அது கிடையாது. ஸோ எங்களோட எய்ம் என்னென்னா, ஸோ பெரிய அமௌண்ட்டு போட்டு ஒரு ஸ்டார் பிளேயர் எடுத்து ஸோ அவர் தான் வந்துட்டு டீமுக்கு இந்த ஒரு ரோலுக்கு சூட் ஆவார், ஸோ அவரை கண்டிப்பாக எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய சைடில் இருந்த ஸோ அங்கே இருந்த ஆர்கனைசர்ஸ், ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு மேனேஜ்மெண்ட் சைட்லேயும் அந்த விஷயத்த சொல்லலை. பர்சனலி எனக்குமே வந்துட்டு நம்ம இந்த மாதிரி வந்துட்டு ஃபீல் ஆகலை. எங்களோட டீமுக்கு வந்து இந்த ரோலுக்கு இந்த பிளேயர் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரோலுக்கு வந்துட்டு மேக்ஸிமம் 3 பிளேயர்ஸ் அப்படின்னு நாங்கள் எங்களோட லிஸ்ட்டில் வச்சுருந்தோம். ஏன்னா வந்துட்டு இந்த ரோலுக்கு இந்த பிளேயர், ஸோ அவர் கிடைக்கிறனா அதுக்கப்புறம் இந்த பிளேயர்னு ஒரு 3 செட் நாங்கள் வச்சுருந்தோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்துட்டு ஒர்க் பண்ணியிருந்தோம். ஸோ அதே மாதிரி எங்களுடைய டீமும் உண்மையிலேயே சூப்பராக வந்து செட் ஆகிருக்கு. ஒரு பேலன்ஸ்டு டீமாக அந்த இடத்துல வந்துட்டு ஆர்சிபி இப்போ வந்திருக்கு. ஸோ எஸ்பெஷலி வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளேயர் செலெக்ஷன் அப்படிங்கிறதுல வந்துட்டு பெரிய லெவலில் நான் இன்வால்வ் ஆகலை அப்படின்னாலும் இப்போ இருக்கிற டீமை பார்க்கும்போது ஃபியூ இயர்ஸில் வந்துட்டு ஆர்சிபி கிட்ட இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் டீம் இருந்ததா அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கொஷின் மார்க் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த தடவை வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்குவாடையை நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். எஸ்பெஷலி இந்த இடத்துல ஒரு வருத்தமான விஷயத்த சொல்லணும் அப்படின்னா ஃபாஃப் டுப்ளஸோட எக்ஸிஸ்ட் தான். ஸோ ஃபாஃப் டுப்ளஸஸ் அண்ட் முகமது சிராஜ் இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா எங்களோட லிஸ்ட்டில் இருந்தாங்க. கண்டிப்பாக இவங்களை எடுக்கணும் அப்படிங்கிறதும் நாங்கள் வந்துட்டு பிளான் பண்ணது தான். பட் ஆனால் வந்துட்டு ஆப்ஷனோட போக்கு நாங்கள் வந்துட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் எடுக்கணும் அப்படின்னு வச்சுருந்த அந்த ஒரு சுச்சுவேஷனை மாற்றிடுச்சு. ஏன்னா ஆப்ஷன் டைமென்ஷன் அப்படின்னு வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயம் பிளான் பண்ணோம் அப்படின்னா அந்த பிளானை அப்படியே அங்கே போய் வந்துட்டு அக்யூரேட்டாக வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ண முடியுமானா அது வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் தான். ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய பிளான் பி பிளான் சிக்கெலாம் போய் தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி தான் ஃபாஃப் அண்ட் சிராஜ் இப்போ டீம் விட்டு வெளியே போனது. ஸோ உண்மையிலேயே வந்துட்டு அவங்க ரொம்பவே வந்துட்டு பார்த்திங்கன்னா தரமான பிளேயர்ஸ். எஸ்பெஷலி ஃபாஃப்லாம் இல்லைனா லாஸ்ட் இயர் டோட்டலி வந்து பார்த்திங்கன்னா ஆர்சிபி நத்திங் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். மிகப்பெரிய லெவலில் ஃபைட் பண்ணி பிளே ஆஃப்ஸ்க்குலாம் போனதுக்கு உண்மையாகவே முக்கியமான ரீசன் ஃபாஃப் தான். கண்டிப்பாக இப்போ அவர் புது டீமுக்கு போயிருக்காரு, நாங்கள் வந்துட்டு அவருக்கு விஷ் பண்ணுறோம். ஃபாஃப்லாம் வந்துட்டு நாங்கள் எடுக்கல அப்படின்னு உடனேவே வந்துட்டு ஃபாஃபுக்கு நாங்கள் டெக்ஸ்ட் பண்ணி சாரி அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேட்டோம். ஈவன் சிராஜும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணார். பட் எங்களால் வந்துட்டு அந்த இடத்துல அதை அச்சீவ் பண்ண முடியல. ஒரு நல்ல ஒரு டீம் அப்படிங்கிறத அச்சீவ் பண்ண எங்களால் அந்த ரெண்டு பிளேயர்ஸையும் எடுத்து எங்கள் டீமுக்குள்ளே வைக்க முடியல. உண்மையிலேயே அது ரொம்பவே வந்து பேடாக தான் இருந்தது. ஆஸ் அ அந்த டைரக்டர் ஆஃப் கிரிக்கெட் அப்படிங்கிற ரோலில் கண்டிப்பாக இடம் நடந்தால் ஆல் அவுட்டாக ரெண்டு பேத்துக்கு போங்க அப்படின்னும் என்னால் வந்துட்டு சொல்லவும் முடியல. இப்போது அவங்க புது டீமுக்கு போயிட்டாங்க, ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் அப்படிங்கிறது அவங்க இருந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதையும் வந்து நம்ம பார்க்க தான் போகிறோம். கண்டிப்பாக அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால் ஸோ எங்களுக்கும் வந்துட்டு ஒரு ஹாப்பியான விஷயந்தான். ஸோ எங்களுக்கு நாங்கள் வந்துட்டு க்ரியேட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்ச அந்த ஒரு டீம் உள்ளே கிடச்சிருச்சு. ஸோ அதனால் நாங்கள் வந்துட்டு ஹாப்பியாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த தடவை ஃபேன்ஸுக்கு நாங்கள் கொடுக்குற ஒரே ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் காத்துட்டு இருந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம். பட் ஆனால் இந்த வருஷம் அதுக்காக நாங்கள் மிகப்பெரிய லெவலில் போராடுவோம், ஹையில் நாங்கள் இருப்போம், உங்களை வந்துட்டு கண்டிப்பாக உங்களோட க்ளோரிக்கு கூட்டிகிட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த இடத்துல சொன்னார். ஸ்டார்டிங்கில் வந்துட்டு சும்மா டீசெண்டாக பேசியிருந்தாலும் முடிக்கும் போது ஃபேன்ஸுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்த அந்த ஒரு மெசேஜ் ஸோ உண்மையிலேயே வந்துட்டு செம மாசாகவே இருந்தது. ஆர்சிபி மீண்டும் அவங்களுடைய அந்த ஒரு ட்ராஃபி அப்படிங்கிற ஒரு பேனட்குள்ளே இது வரைக்கும் ட்ராஃபி அடிக்கல அப்படின்னாலும் நாங்கள் கண்டிப்பாக இந்த தடவை வந்துட்டு ஸோ ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்போம், எம்மளுடைய க்ளோரியை நம்ம வந்துட்டு எடுப்போம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் சொன்னது ஒரு கூஸ் மூமெண்ட்டாகவே இருந்தது. ஸோ டைரக்டர் ஆஃப் கிரிக்கெட்டே இந்த லெவலில் இருக்காருன்னா கண்டிப்பாக தினேஷ் கார்த்திக் அப்போ எந்த லெவலில் இருப்பாருன்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஸோ அதே தான் அந்த இடத்துல தினேஷ் கார்த்திக் பேசினதும் தினேஷ் கார்த்திக் ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. ஸோ லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆர்சிபியில் இருந்தேன். அப்போது எனக்கு என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்னா இந்த இடத்துல டோட்டலாகவே பவுலிங் சரியில்லை. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஆடக்கூடிய பேட்டிங் அப்படிங்கிற ஒரு லைனப் இருந்தால் தான் சின்னசாமி ஸ்டேடியமில் சஸ்டெயின் ஆக முடியும் அப்படிங்கிறது ஆஸ் அ பிளேயராக எனக்கு வந்துட்டு லாஸ்ட் இயரே தெரிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு மென்டார் அப்படிங்கிற அந்த ஒரு ரோல் அவங்க கொடுத்து என்னை கூப்பிடும்போது ஸோ நான் ஆக்ஷன் டேபிளுக்கு கண்டிப்பாக வரணும்னு நினச்சேன். அதே மாதிரி எனக்கு அந்த பெர்மிஷனையும் அவங்க கொடுத்தாங்க. அப்போ நான் நினச்சது ஒரே ஒரு விஷயந்தான், கண்டிப்பாக ஆர்சிபிக்கு வந்துட்டு ஒரு தரமான பவுலிங் லைனப்பையும் ஒரு செமையான அதிரடி பேட்ஸ்மேன்ஸையும் எடுக்கணும்னு நினச்சேன். அதில் ஃபஸ்ட்டு விஷயமா Phil Salt, Tim David, Liam Livingstone அப்படின்னு சொல்லி பவர் பேக்டான நல்ல ஒரு அதிரடியான பேட்ஸ்மேன்ஸ் எடுத்துருக்கிறோம். ஸோ அந்த சின்னசாமி ஸ்டேடியமில் இவங்கெல்லாம் ரொம்பவே வந்துட்டு லீத்தல் ஹிட்டர்ஸாக இருப்பாங்க. நமக்கு அதுதான் முக்கியம். பவுலிங் அப்படின்னு வந்து பார்க்கும்போது புவி, குர்னல் பாண்டியா, ஜாஸ் ஹேசல்வுட் அப்படின்னு சொல்லி ஸ்பின் பேஸ் ரெண்டு இடத்துலையுமே வந்துட்டு நீட்டாக ஒர்க் பண்ணி பவுலர்ஸையும் ரொம்பவே வந்து எஃபிஷியண்ட்டாக பிக் பண்ணியிருக்கோம். So both batting and bowling அப்படிங்கிறதுல கண்டிப்பாக நம்ம ஹோம் கிரவுண்ட் அப்படிங்கிறதுக்கு சூட்டான பிளேயர்ஸ் ரொம்பவே முக்கியம். எதனால் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஹோம் கிரவுண்ட்லேயே வந்து ஒரு டீம் தோக்குதுன்னா அவையில அந்த டீம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னா மற்ற டீம்ஸ் நினைப்பாங்க. நம்ம ஹோம் கிரவுண்டில் நம்ம வேறு லெவலில் வின் பண்ணி அவே டீம்ஸில் வந்துட்டு நம்ம போகும்போது அப்போது அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பயத்தையும் நம்ம வந்து கொடுக்கணும். ஹோம் டீமில் மிகப்பெரிய லெவலில் டாமினண்ட்டாக இருந்த டீம்ஸ் தான். ஸோ நிறைய டைம்ஸ் வந்துட்டு ஐபிஎல் ஃபைனல்ஸையும் போய் ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு டீமாக வந்துட்டு ஆர்சிபி உருவாக்கணும்னு நினச்சேன். ஸோ டீமும் அதே மாதிரி வந்திருக்கு. ஒரு balanced squad, power packed batting லைனப்பும் star stunt அந்த இடத்துல வந்துட்டு பவுலிங் லைனப்பும் இருக்குது. இந்த டீம் கண்டிப்பாக வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் பந்தை அடிக்கும் அப்படிங்கிறதுல நான் வந்து உறுதியாக சொல்லுவேன். ஸோ புவிலாம் வந்து பார்த்தீங்கன்னா டீமுக்குள்ளே வந்ததெல்லாம் செம்மையான ஒரு விஷயம். போத் பேஸ் அண்ட் ஸ்பின் செமையாக இருக்குது. சுயாஷ் சர்மாலாம் எக்ஸ்ஃபேக்டரான பிளேயர். ஸோ அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சைடில் பேக்கப் பிளேயர்ஸையும் நாங்கள் சூப்பராக வந்துட்டு ஸ்கவுட் பண்ணி எடுத்துருக்குறோம். ஸோ கண்டிப்பாக இந்த தடவை ஆர்சிபியை மிகப்பெரிய லெவலில் அந்த ட்ராஃபி கூட்டு போவோம், நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி குருணால் பாண்டியாவை பற்றி மட்டும் இல்லாமல் மொத்தமாக வந்து பவுலிங் லைனப்பையே செமையாக ஸ்டார் ஸ்டண்டாக மாற்றிருக்கிறாரு டிகே. உண்மையாக வந்துட்டு IPL 2025 AUCTION RCB இப்போ ஒரு பேலன்ஸஸ் ஸ்குவாடாக இருக்குன்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் தினேஷ் கார்த்திக் அப்படின்னு வந்து நம்ம சொல்லணும். உங்களுடைய ஒப்பீனியனில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். டிகேவும் வந்து க்ளோசிங் மெசேஜாக கண்டிப்பாக சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் இந்த ஒரு இடத்துல வந்துட்டு முடித்தார். ஆர்சிபி ஒரு ஹை லெவலில் இருக்காங்க. இந்த தடவை 2025 நம்மளுடைய ஆர்சிபி ட்ராஃபி வின் பண்ணி அவங்களுடைய ஃபஸ்ட் ட்ராஃபி அடிப்பாங்களா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு புதிய வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, take care and bye bye.